செக் பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம் கழிச்சு தான் லைவே வருது. ஹலோ, கேக்குதா? இன்னொரு நிமிஷம் இருங்க மக்களே. நான் பேசுறது தெளிவா கேக்குதா? நான் பேசுறது தெளிவா கேக்குதா? ம், ஓகே. அல்ஹம்துலில்லாஹ், அதை செக் பண்றதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுது. அல்ஹம்துலில்லாஹ். ம், இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மக்களுக்கு தேவையான டாபிக் தான் பேச போறேன். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகத்துடைய நற்குணங்கள். அல்ஹம்துலில்லாஹ். நபியோட குணம் வந்து, நபியுடைய குணமெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். அது கேட்டிங்கன்னாலே நமக்கே படிப்பினை தெரியும். அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட பேசும் பொழுது ரொம்ப அறுவையா இருந்தா டக்குன்னு இப்படி மூஞ்சி அப்படி திருப்பிப்போம். ஆனா நபிகள் நாயகம் அப்படி இல்லை. அவங்க என்ன பேசினாலும் அவங்க மனசுல அந்த மனிதர் எதிர் எதிரில் உட்கார்ந்துருக்கிற மனிதர் என்ன பேசினாலும் அவங்களுடைய முகத்தை கவனிப்பாங்களே வழிய அவங்க பேச்சை நிறுத்துற வரைக்கும் அந்தான அந்தான திரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நற்குணம் உள்ளவர்கள். இப்ப நம்மளே இப்ப ஃபேமிலிலே உட்காந்து நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம பாட்டு பேசிக்கிட்டே இருப்போம். அந்த அந்த மனிதர்கள் சில பெருமைக்குரிய மனிதர்கள், இது என் வாழ்க்கையிலே நிறையா நடந்திருக்கு, என் குடும்பத்திலே நடந்திருக்கு. நம்மளை மதிச்சு ஒருத்தவங்க பேசும் பொழுது அதை கவனிக்காம டக்குன்னு மூஞ்ச திருப்பிப்பாங்க. அப்பெல்லாம் எனக்கு தெரியல ஏன்டா இப்படி திருப்பிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்பதான் அதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம பேச்சு பிடிக்காம அப்படி அலட்சியமா திரும்புறது. அதை நான் நிறைய தடவை பட்டிருக்கேன். அந்த மாதிரி உங்க நீங்க யார்கிட்டயாவது பேசும் பொழுது டக்குன்னு அவங்க முகத்தை திருப்புனாங்கன்னா தயவு செய்து அவங்கள்ட்ட பேச்சை நிப்பாட்டிடுங்க. அதுக்கு மேல பேச்சை கண்டினியூ பண்ணாதீங்க.
ஆனால் நபியுடைய குணத்துக்கெல்லாம் நம்மளால வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது இந்த மாதிரி குணம்தான். அல்ஹம்துலில்லாஹ். அவங்க சின்ன பிள்ளைங்க பேசினாலும் மதிப்பாங்க, சிறுவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மெல்லாம் அப்படியா? அல்லா ரஹ்மானே. சரி, அல்ஹம்துலில்லாஹ். மார்க்கம் சம்மந்தப்பட்ட கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் என்னால் முடிஞ்ச அளவு பதில் சொல்கிறேன். வீடியோ பார்க்குற மக்கள் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் நிறையா வீடியோ காலையிலேருந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதிக பேர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. பத்து இருபது அதுக்கு மேலே தான் பார்க்குறீங்களே வழியே, அதை தாண்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதை சொல்கிறதுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் அந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். பணத்தை கஷ்டப்பட்டு சேர்த்துடலாம், ஆனால் நன்மையை தான் சேர்க்க முடிய மாட்டேங்குது. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் சேர்க்க முயற்சி பண்ணுங்க. கேட்குதா மக்களே? அல்ஹம்துலில்லாஹ். குரானை வந்து தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் மொழிபெயர்த்துட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. வசனம் வந்து ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தொன்னோட நேத்தி முடித்தேன், இன்னைக்கு ஐம்பத்தி இரண்டு. ஏதாச்சும் மார்க்கம் சம்மந்தப்பட்ட கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுக்காக பதில் சொல்ல முயற்சி பண்ணுறேன். அவர்கள் தமது காரியத்தை தமக்கிடையே பல பிரிவுகளாக பிரித்து விட்டனர். ஒவ்வொரு கூட்டத்தினரும் தம்மிடம் உள்ளது பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர்.
அவர்கள் உங்கள் உங்களில் இந்த சமுதாயம் ஒரே சமுதாயமே. நான் உங்கள் இறைவன், எனக்கே அஞ்சுங்கள். அல்லாஹ் என்ன சொல்றான்? ரப்புல் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹ். இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம்தான். எப்படி? உங்கள் உங்கள் இந்த சமுதாயம், உங்களின் இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம்தான். நான் உங்கள் இறைவன், எனக்கே அஞ்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நான் உங்களுடைய இறைவன், எனக்கே அஞ்சுங்கள்டா எனக்கு கீழ்ப்படிங்கன்னு அர்த்தம். அல்லாஹ்வை பார்த்து பயப்படுறதில்ல, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொன்ன கட்டளையை செயல்படுத்துங்கன்னு அர்த்தம். தப்பு செய்தவர்களுக்கு தான் அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான். நல்லோர்களுக்கு அல்லாஹ் நற்செய்தியை தான் கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது பூமியில சில மனிதர்கள் பூமியிலேயே தப்புக்கான தண்டனையை அனுபவிக்கும் பொழுது மறுமையில நாங்க எதுக்கு நரகத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு சில மனிதர் கேட்குறாங்க. நரகத்துக்கு எல்லா மனிதர்களுமா போவாங்க? இம்மையில நியாயம் கிடைக்காம, இந்த உலகத்துல நியாயம் கிடைக்காம, நீதி கிடைக்காம, இப்ப பாலஸ்தீன மக்கள் எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி நியாயம் நீதி கிடைக்காத மனிதர்களுக்கு மறுமையில அல்லாஹ் நீதியான தீர்ப்பை கொடுப்பான். அந்த மக்களுக்கு எதிராக ஒரு வேலை செய்யறவங்களுக்கு. இப்ப நம்ம என்னதான் தலைக்கீழ நின்றாலும் இந்த இஸ்ரேலுடைய இதை வந்து நிப்பாட்ட முடியலையே. அந்த மக்களே நினைச்சாலும் அந்த போரை வந்து நிப்பாட்ட முடியல. ஏன்னா அப்பேற்பட்ட கோவத்துல அந்த மனிதர் இருக்கானுங்க. இன்ன வரைக்கும் அந்த பாலஸ்தீன மண்ணில் காசா மக்களை சாகடிக்கணுன்ற மைண்டிலேயே இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி மனிதர்களுக்கு யார் தண்டனை கொடுப்பா? இறைவன். இனிமேல நம்மளால எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இறைவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான், கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான். அதனால தான் மறுமைன்றத ஒன்றை அல்லாஹ் நமக்காக தயார் பண்ணி வச்சிருக்கான். இப்போ இப்போ வர வர யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் பேசும் பொழுது டக்குன்னு வீடியோலாம் டிலேட் ஆகிடுது. மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு அதான் ஏதாச்சும் அரசியல் அது இது அதை பற்றியெல்லாம் பேசினாலே வீடியோ ஆட்டோமேட்டிக்காக டிலேட் ஆகிடுது. அது ஏன்னு தான் தெரியல. வீடியோ வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறேன், அப்புறம் அதில் வந்து அரை மணி நேரம் கட் பண்ணிடுறானுங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக தான் பேசணும் போல இருக்குது. ஏன்னா உண்மையை சொல்லி தானே ஆகணும். அல்ஹம்துலில்லாஹ். கேட்குதா மக்களே நான் பேசுகிறது? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
சரி, ஓகே. அவர்கள் தமது காரியத்தை தமக்கிடையே பல பிரிவுகளாக பிரித்து விட்டனர். ஒவ்வொரு கூட்டத்தினரும் தம்மிடம் உள்ளது பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். அந்த அவர்கள் தன்னுடைய கார காரியத்தை வந்து தமக்கிடையே பல பிரிவுகளாக மக்கள் வந்து பிரிச்சுட்டாங்க. அவங்க ஒவ்வொரு கூட்டத்தினரும் தம்மிடம் உள்ளது பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். சிறிது காலம் வரை அவர்களை அவர்களின் வழிகேட்டிலேயே விட்டு விடுவீராக. அந்த மனிதர்கள் வந்து நம்ம என்னதான் நல்ல மனிதர்கள் நேரான வ வழியை நம்ம சொன்னாலும் அந்த மனிதர்கள் கேட்க மாட்டாங்க. ஆனால் தன்னோட காரியத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சுன்னா இறைவன் புறத்துல இருந்து அதுலேயே அவங்க மகிழ்ச்சி அடைந்துருவாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் அல்லாஹ் சொல்றானே, நல்லா நாடியவர்களுக்கு ஆஹ் நல்லது செய்வான், அல்லாஹ் நாடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சோதனை வரவும் செய்யும், அல்லாவை மறுத்தவர்களுக்கும் அல்லாஹ் நல்லது செய்வான் அப்படிங்கிற மாதிரிதான். அந்த மாதிரி அல்லாவை மறுத்தவர்களுக்கு அல்லாஹ் நல்லா செல்வ செழிப்பை கொடுக்கும் பொழுது அந்த காரியத்திலே அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா சிறிது காலம் வரை அவர்களை அவர்களின் வழிகேட்டிலேயே விட்டு விடுவேன். விட்டு விடுவீராகன்னா என்ன, அவங்கள விட்டு வி- விட்டுட வேண்டியதான். அவங்க அந்த அந்த நிலைமையிலேயே சரி அவங்க சந்தோஷமா நான் இருக்கேன், இதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை, இறைவனும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி அவங்க வழிகேட்டிலே விட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவர்களுக்கு நாம் செல்வத்தையும் பிள்ளைகளையும் வழங்கியிருப்பது குறித்து நல்லவற்றை விரைந்து வழங்குகிறோம் என்று எண்ணுகிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இது என்ன, அவர்கள் நாம் செல்வத்தையும் பிள்ளைகளையும் வழங்கி இருப்பது குறித்து நல்லவற்றை விரைந்து வழங்குகிறோம் என்று எண்ணுகிறீர்களான்னா அவ்வாறில்லை, அவர்கள் உணர மாட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள செல்வ செழிப்பா நான் இம்மையில வச்சிருக்கேன், அவங்கள நல்லதுக்காக தான் நான் வச்சிருக்கேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அல்லாவை மறுத்தவர்கள், அல்லாவுடைய நினைப்பே இல்லாம இருக்கிறவர்களை அல்லாஹ் சந்தோஷமா வச்சிருக்கான்னு நல்ல விதமா செல்வத்தையும் பிள்ளையும் கொடுத்து அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அது இம்மையில மட்டும்தான். இம்மைனா என்ன? இந்த இம்மை, இந்த உலகத்துல மட்டும்தான், மறுமையில கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்றான். மறுமையில அவங்க நரகவாசிகளா தான் வருவாங்க. ஏன்னா அல்லாவை எந்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா இணை வைப்ப, அல்லாவுக்கு இணையா ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு நீங்க மறுமைக்கு வந்தா அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அதான் மன்னிக்கக்கூடிய செயல் என்ன? இம்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் அந்த செயலுக்கை செயலை குறித்து தப்பு அப்படின்னு மனசுல நினைச்சு அந்த செயல்லேருந்து விலகிடணும். விலகாம மேற்கொண்டு நம்ம தப்பு செஞ்சுக்கிட்டே இருந்து இணை வைக்கிற விதத்திலேயே இருந்து இணை வைத்தே செத்து மௌத்தா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லாஹ் கிட்ட நிரந்தர நரகத்துலதான் நம்ம கிடக்கணும். அந்த மாதிரி மனிதர்களையும் அல்லாஹ் நாடுனாதான் மன்னிப்பான், நாடுனா மன்னிக்க மாட்டான்.
தமது இறைவனின் அச்சத்தால் நடுங்குவோரும் தமது இறைவனின் வசனங்களை நம்புவோரும் தமது இறைவனுக்கு இணை கற்பிக்கா. மைக்கு கேட்கலையா?
முன்னாடி அம்மா அடுப்பு.
ம், கொஞ்சம் சவுண்டை குறமா, ஏசியை போட்டுவிடு. தமது இறைவனின் அச்சத்தால் நடுங்குவோருக்கும். அந்த கதவை சாத்துப்போம், அந்த ரூம்பு கதவை சாத்திட்டு போங்க. தமது இறைவனின் அச்சத்தால் நடுங்குவோரும் தமது இறைவனின் வசனங்களை நம்புவோரும் தமது இறைவனுக்கு இணை கற்பிக்காதோரும் தமது இறைவனிடம் திருப்பி செல்லவிருப்பதை உள்ளத்தால் அஞ்சி வழங்கு வழங்குவதை வழங்குவோரும் ஆகிய இவர்களே நன்மைகளை விரைந்து அடைகின்றனர். அவர்களே அவற்றுக்கு முந்துவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை அச்சம் கொண்டு அல்லாஹ்வுடைய நற்செயலை செஞ்சு அல்லாவை பார்ப்பேன், மறுமையில அல்லாஹ் விசாரிப்பான்ற நம்பிக்கையோட அந்த மனிதர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அல்லாஹ் நன்மையை அதிகப்படுத்துவான். அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான் நமக்கு இந்த நபிகள் நாயகம் மூலியமா நமக்கு அல்லாஹ் விளக்கி சொல்றான். இந்த இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ற வார்த்தை குரான். நபிகள் நாயகம் அதை நமக்கு எடுத்து சொல்றாங்க. எவரையும் அவரது சக்திக்கு மேல் சிரமப்படுத்த மாட்டோம். எந்த மனிதரையும் அவருடைய சக்திக்கு மீறி, அளவுக்கு மீறி நான் சிரமப்படுத்த மாட்டேன். அவங்க பிரச்சனையை அவங்களே தாங்கிக்கிற அளவு தான் நான் சோதிப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். நம்மிடம் உண்மையை பேசும் ஏடு உள்ளது, அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ் கிட்ட உண்மையை பேசுற ஏடு குரு குரான் இருக்கு. அவங்க நன்மையை செஞ்சா நன்மையை நன்மையான இதுல அந்த ஏட்டுல அல்லாஹ் எழுதி வைப்பான் மலக்குமார்களை கொண்டு. தீமையை செஞ்சா தீமையை எழுதுற மலக்குமார்களை எழுத வைப்பான். அதனால நீங்க என்ன செஞ்சாலும் இம்மையில என்ன சிறு வேலை, ஒரு சின்ன குழந்தைங்கள்கிட்ட சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்டாலும் அதையும் அநியாயமா அந்த சின்ன பிள்ளைங்க விருப்பப்பட்டு கொடுத்தா பரவாயில்ல, வேணுங்கிட்டே பிடுங்கி சாப்பிட்டா கூட அந்த பிள்ளை அழுதா கூட அதையும் மலக்குமார்கள் எழுதி வைப்பாங்க. மனிதர்கள் ஒரு சில தவறை செஞ்சுட்டு ஒரு சில விஷயத்த செஞ்சுட்டு மறந்துடுவாங்க. ஆனா இறைவன் மறக்கவே மாட்டான். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் எழுத வைப்பான். நம்ம முன் தோல்ல ரைட்டில் வலது பக்கம் நல்ல மலக்குமார்கள் நல்ல நன்மையை எழுதுவாங்க. இடது பக்கம் கெடுதல், கெடுதல் பண்ணீங்கன்னா தீமையான விஷயத்த அந்த மலக்குமார்கள் எழுதுவாங்க. நமக்கு முன்னாடி படை வீரன் மாதிரி ஒரு மலக்குமார்கள் இருந்து நம்மளை பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அந்த ஸ்பாட்டிலேயே ஆக்சிடெண்ட் ஆகும் பொழுது, ஏதாச்சும் ஒரு விபரீதம் நடக்கும் பொழுது டக்குன்னு நமக்கு ஒரு உணர்வு வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம காப்பாற்றப்படும் பொழுது அந்த மலக்குமார்கள் தான் நம்மளை காப்பாற்றுவாங்க. அல்ல அந்த மாதிரி ஒரு திறனை அந்த மலக்குக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, நம்மளுடைய மரணத்தை, நம்ம மரணத்தை, மரணம் எப்போ வேணாலும் வரும்னு சொல்கிறோம்ல, ஒரு செகண்ட் முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது. நமக்குரிய நேரம் வந்துருச்சுன்னா, அந்த நேரம் வந்துருச்சுன்னா அந்த மலக்குமார்கள் அடுத்த செகண்டே நம்மளுடைய உயிரை எடுக்கிறதுக்குன்னு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு, அல்லாஹ் கட்டளை எப்போ கொடுக்குறானோ அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த மலக்குமார்கள் நம்மளுடைய உயிரை எடுப்பாங்க. குரானை தான் அல்ஹம்துலில்லாஹ் தமிழில் மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். பெண்கள் அப்படின்ற காரணத்துக்காகவே வராமல் அந்த பெண்மணி என்ன சொல்ல வரான்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. எல்லா பெண்களையும் ஒரே மாதிரியே நினைக்காதீங்க. ஈமானுள்ள பெண்களும் இருக்கும். அல்லாவுக்கு அல்லாவுடைய அச்சத்தை கொண்டு பயப்படக்கூடிய பெண்களும் இருக்காங்க. அதனால சர்வசாதாரணமாக தப்பு செய்யக்கூடிய பெண்களும் இருக்காங்க. வெக்க உணர்வு, நாண உணர்வு, அச்ச உணர்வு எதுவுமே இல்லாத பெண்களும் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்கள் இருக்கிற மத்தியில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு குரானை பற்றி சொல்லணும், மக்களுக்கு எத்தி வைக்கணுன்ற எண்ணத்தில் வந்திருக்கேன். அதனால் நன்மையான காரியத்தை மட்டும் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு எத்தி வைக்கணுன்ற எய்மில் தான் நான் வரேன். நான் பெண் அப்படின்ற காரணத்துக்காகவே வந்து லைக்கும் போடாதீங்க, பார்க்கவும் வராதீங்க.
குரானை தமிழில் தான் அல்ஹம்துலில்லாஹ் மொழிபெயர்த்துட்ருக்கேன். அது பிடிச்சா வாங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு தாராளமாக வேறு சேனலை போய் பாருங்கள். இப்போ இந்த லைவில் கூட அனாவசியமான லைவெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு தேவையில்லை. நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தான் நம்மளால் சொல்ல முடியும். அதான் அல்லாஹ்கிட்ட உண்மையான ஏடு இருக்குது. ஆனால் அதை பற்றின எந்த கவலையுமே இல்லாமல் இம்ம வாழ்க்கைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமாக. மோஸ்ட்லி நூற்றுல அஞ்சு பர்சன்ட் தான் இறைவனை பற்றி நினைக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. மற்ற முக்காவாசி பண் மனிதர்கள் முஸ்லீம்ல அல்ஹம்துலில்லாஹ் பாதிக்கு பாதி கூட இருப்பாங்க. ஆனால் மற்ற மதத்தில் அஞ்சு பர்சன்ட் தான் முழுமையாக கடவுள் இருக்காரு, நமக்கு ஏதாவது செய்வார் நல்லது அப்படின்ற நம்பிக்கையில் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி அதிக மனிதர்கள் வெக்க உணர்வு, நாண உணர்வு, ஒரு அச்சம், ஒரு பயம் எதுவுமே இல்லாமல் எது நடந்தாலும் நடக்கட்டும், மறுமை தானே, மரணம் தானே, அது வந்த பிறகு பார்த்துப்போம் அப்படின்ற அலட்சியத்துல தான் எல்லா மனிதர்களும் இருக்காங்களே வழிய, இம்மையில எப்படி நீங்க என்ன கஷ்டப்படுறீங்களோ, எதை எதெல்லாம் நீங்க கண்ணார பாக்குறீங்களோ, எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ப முடியாம வியக்கிறீங்களோ, அதை விட அற்புதமா அந்த மறுமை நாள் இருக்கும். அப்ப நம்ம அந்த நாளை பார்க்கும் பொழுது அல்லாவை மறுத்தவர்கள் பயத்தோடையும், அல்லாவை நினைத்தவர்கள் நல்ல அழகு முகப்பொலிவோடு பொலி பொலிவோடு இருப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பொலிவோடையும் இருப்பாங்க. அந்த நாளை யாருமே எதிர்பார்க்க முடியாது, திடீர்னு வரும். அந்த மாதிரி நாட்கள்ல போய் நம்ம நிக்கணுன்ற ஒரு அச்ச உணர்வு இல்லாம தான் இப்ப மனிதர்கள் இம்ம வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து காசை சேர்த்துடணும், செலிப்ரிட்டி ஆயிடணும், எப்படியாவது நாலு பேர் நம்மளை பத்தி பெருமையா பேசணும், எந்த நிலைமையிலையும் நம்ம யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது. அப்படியே நம்ம நம்ம யார் வாயிலையும் விழுந்து விழக்கூடாதுங்கிறது அது கரெக்டு. ஏன்னா நம்மளுடைய செயல் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமா இருந்தா நம்ம நாலு பேரை பத்தி பேசினாதான் மத்தவங்க நம்மளை பத்தி பேசுவாங்க. நல்ல விதமா அல்ஹம்துலில்லாஹ் அவங்க தப்பு செய்யும் பொழுது அதை நம்ம சொல்லு மார்க்க விஷயத்துல அவங்க அவங்க விஷயத்துல எவ்வளவு தப்பு பண்ணாலும் அது தெரிஞ்சுதான் பண்றாங்க.
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியத்துல தான் அவங்க பண்றாங்க. நான் மார்க்க விஷயத்துல சில மனிதர்கள் தப்பு செய்யறப்ப நம்ம கண்டும் காணாம இருந்தா அல்லாஹ் நம்மளையும் அவங்க லிஸ்ட்ல சேர்த்துருவான். அதனால நம்மளால முடிஞ்ச அளவு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நன்மையை ஏவணும், நல்ல விஷயத்த சொல்லணும். அந்த மாதிரி நிலைமையில தான் எல்லா மனிதர்களும் பயானம் சொல்ல வராங்க. இதெல்லாம் மனிதருடைய வார்த்தைன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இறைவன் நமக்கு சொன்ன எச்சரிக்கைன்னு ஒரு மனிதருக்கு கூட தெரியல. நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கே மறுமை வந்துருச்சு, மரணம் வந்துருச்சு, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? அந்த பயமே இல்லாம இருக்கீங்க மனிதர்கள். எப்படியோ நமக்கு மரணம் வராது, நம்மளுக்கெல்லாம் ஐம்பது வயசு அறுபது வயசு எழுபது வயசுலதான் மரணம் வரும். எவ்வளவுதான் படிப்பினை காட்டினாலும் இந்த மனிதர்கள் அப்படியே அலட்சியமா தான் இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி மனிதர்களுக்கு நல்லா தான் நேர்வழியை கொடுக்கணும். ஒய்ஃபை சரி வரல, இன்ஷா அல்லாஹ் அப்புறம் வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.